தனியார் துறையில் பெண்கள் உயர் பதவிகளை வகிக்கும் வாய்ப்பு குறைவாக இருப்பதற்கான காரணத்தை கண்டறிய வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக் கொண்டார். நாளை புத்ராஜெயாவில் நடைபெறவுள்ள பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுடன் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு பிரதமர் துறையின் சமய விவகாரங்களுக்கான அமைச்சர் டத்தோ முகமது நைம் மொக்தார் அழைப்பு விடுத்துள்ளார். பாலியல் துன்புறுத்தல் எதிர்ப்பு சட்டம் ஈராயிரத்து இருபத்தி இரண்டு பெண்களுக்கு பணியிடத்தில் அதிக நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் அளித்துள்ளது என பெண்கள், குடும்பம் மற்றும் சமூக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நான்சி சுக்ரி கூறியுள்ளார். ரமலானை முன்னிட்டு சவுதி அரேபிய அரசாங்கம் Malaysia விற்கு இருபத்தைந்து டன் பேரீச்சம் பழங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது. தமிழகத்தில் கோடை காலத்தில் மின் விநியோகத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. சீரான முறையில் மின்சாரத்தை விநியோகிக்க மின் வாரியம் தயாராக உள்ளது என தமிழக மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறினார். மகாராஷ்டிராவில் முழுக்க பெண்களே வந்தே பாரத் ரயிலை இயக்கினர். சர்வதேச பெண்கள் தினத்தை முன்னிட்டு இதற்கு ரயில்வே ஏற்பாடு செய்தது. சிங்கப்பூர் துவாசில் கழிவு நீர் சுத்திகரிப்பு ஆலையில் தீ மூண்டது. புகையை சுவாசித்த இருவர் மருத்துவமனைக்கு செல்ல மறுத்ததாக சிங்கப்பூர் குடிமை தற்காப்பு படை தெரிவித்தது. மத்திய கிழக்கு நாடான சிரியாவில் அந்நாட்டின் பாதுகாப்பு படையினர் மற்றும் முன்னாள் அதிபர் அசாத் ஆதரவாளர்கள் இடையே ஏற்பட்ட கடும் மோதலில் இரு தினங்களில் மட்டும் பொதுமக்கள் உட்பட ஆயிரத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். உலக மகளிர் தினத்தில் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் அடக்குமுறைக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கின்றனர். பாரிஸில் நடந்த பேரணியில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் கலந்து கொண்டனர். நேபாளத்தில் சனிக்கிழமை அடுத்தடுத்த மூன்று முறை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. இந்த அதிர்வுகள் தலைநகர் காட்மாண்டு வரை உணரப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.